Hello viewers, welcome back to MaazzTamilView. இன்றைக்கி நம்ம பேச போகிறது இந்த உலகத்தில் ரொம்ப சீரியஸாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி. அது என்னென்னா ஈரான் வர்சஸ் இஸ்ரேலுக்கான யுத்தம். இப்போது நியூஸ் சேனல்ஸ், சோஷியல் மீடியா எல்லா பிளேஸ்லேயுமே இந்த யுத்தத்தை பற்றின நியூஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மக்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு டவுட் தான், மூன்றாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகிடுச்சான்னு. ஸோ இது நிஜமா இல்லை ஜஸ்ட் மீடியாவோட ஹைப்பா? இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சிம்பிளாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த யுத்தத்துக்கான ரீசன் என்ன, கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஹிஸ்ட்ரியை ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாம். ஈரான் வர்சஸ் இஸ்ரேலோட ஃபைட் இப்போ ஸ்டார்ட் ஆனது இல்லை, ரொம்ப வருஷமாக இருந்து இன்டெரக்டாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ தான் இந்த ஃபைட் டிரெக்டாக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஈரான் ஒரு ஷியா முஸ்லீம் கண்ட்ரி, இஸ்ரேல் ஒரு ஜேவிஷ் நேஷன். இந்த ரெண்டு கண்ட்ரியுமே பொலிட்டிக்ஸ்லேயும் சரி பிலீஃப் சிஸ்டம்லேயும் சரி டோட்டல் ஆப்போசிட்டாக தான் இருக்குது. இதால் தான் அவங்க ரெண்டு பேருமே எனிமையாக இருந்தாங்க. இஸ்ரேலுக்கு யூஎஸ்ஏ ஃபுல் சப்போர்ட் கொடுக்குது, ஈரானுக்கு ரஷ்யா, சைனா மாதிரி கண்ட்ரி சைடில் இருக்குது. ஸோ இது ஒரு டிரெக்ட் வார் இல்லை, ப்ராக்ஸி வார்னு சொல்லலாம். அதாவது மற்ற கண்ட்ரிஸ் கூட இன்டெரக்டாக இந்த வார்க்குள்ளே இன்வால்வ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த யுத்தத்தோட ரீசன்ட் சுச்சுவேஷன் ரொம்ப சீரியஸாக மாறிடுச்சு. காசா, ஹமாஸ், ஹெஸ்புல்லா மாதிரி டெரரிஸ்ட் குரூப் கூட இதுக்குள்ளே இன்வால்வ் ஆக ஸ்டார்ட் ஆகுறாங்க. ஆல்ரெடி இஸ்ரேல் 2023 அக்டோபர்லேருந்து காசா கான்ஃப்ளிக்டில் வாரில் தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஏப்ரல் 2024 ஈரான் தான் டிரெக்டாக இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறாங்க. இஸ்ரேல் மேலே 300 மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸை அனுப்பிச்சு, அதுவும் டிரெக்டாக ஈரானோட டெரிட்டரியில் இருந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கொஷன் என்னென்னா, ஈரான் எதுக்கு இப்படி டிரெக்டாக இஸ்ரேலை அட்டாக் பண்ணாங்க? ஆன்சர் ரொம்ப சிம்பிள், ரிவெஞ்ச். ஏப்ரல் 1 2024 சிரியாவில் டமஸ்கஸ் ஏரியாவில் இஸ்ரேல் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அந்த அட்டாக்ல ஈரானோட இம்பார்ட்டண்ட்டான மிலிட்டரி ஜெனரல்ஸ், IRGC commanders, அதாவது IRGCனா ஈரானோட ஆர்மிக்குள்ளே இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு குரூப். இந்த குரூப்பில் இருக்கிற கமாண்டர்ஸை அவங்க கொல்றாங்க. அதுக்கப்புறமா ஈரான் ஓப்பனாக சொல்லுது, நாங்கள் இதுக்கு ரிப்ளை கொடுக்காம விட மாட்டோம்னு சொல்லி. ஸோ ஏப்ரல் 13 2024 ஈரான் ஒரு ஆப்ரேஷனை லான்ச் பண்ணுது, ட்ரூ ப்ராமிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு மிஷன். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா drones, cruise missiles, ballistic missiles இதை மாதிரி பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் எல்லாம் டிரெக்டாக இஸ்ரேல் மேலே அனுப்புகிறாங்க. ஆனால் இதை தடுக்கிறதுக்காக இஸ்ரேல், USA, UK, Jordan இது போன்ற நாடுகள்லேருந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஆனாலும் அதை தடுக்க முடியலை. ஸ்டில் இந்த உலகமே ஷொக்கான விஷயம் என்னன்னா, இதுதான் இந்த ஹிஸ்டரியோடையும் முதல் தடவையாக நடந்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஈரான் அவங்களோட சொந்த நாட்டில் இருந்து டிரெக்டாக இஸ்ரேலை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போது ஈரான் இஸ்ரேலை அட்டாக் பண்ணுது. இந்த உலகத்தில் இருக்கிற மிச்ச கண்ட்ரிஸ் எல்லாம் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? USA president Joe Biden immediately சொல்லிட்டாரு, நாங்கள் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் கொடுக்குறோம்னு சொல்லி. யூகே, ஜெர்மனி, ஃப்ரான்ஸ் இது போன்ற நாடுகளும் ஈரான் தான் தப்பு பண்ணியிருக்குன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ரஷ்யா யார் பக்கமும் சப்போர்ட் பண்ணலை, அது நியூட்ரலாக இருக்குது. சைனா எதையுமே ஓப்பனாக சொல்லலை. ஆனால் ரொம்ப கண்ட்ரிஸ் சொல்கிற விஷயம் என்னன்னா, சைனா ஈரானுக்கு தான் சைலண்டாக சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறமா UN security council emergency meeting ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மீட்டிங்கில் உலகத்தில் இருக்கிற எல்லா லீடர்ஸுமே மூன்றாம் உலக யுத்தம் வரக்கூடாதுன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி மிடில் ஈஸ்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டு தான் வந்திருக்கு. காசாவோ, டெரரிஸ்ட் குரூப், பொலிட்டிக்கல் ஃபைட்ஸ்னு சொல்லி நிறைய இருந்திருக்கு. இப்போது ஈரான் இஸ்ரேல் அட்டாக்கு பிறகு யூஎஸ்ஏல இருக்கிற போர் கப்பல்கள் அந்த கடலில் போகாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது ஸ்பெஷலி ரெட் சி ஏரியாவுக்கு போகாது. இஸ்ரேலும் ஃபுல் அலர்ட்ல இருக்கு. அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யார் மிசைல் அனுப்பினாலும் இம்மீடியட்டாக அதை டிடெக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ண ரெடியாக இருக்கு. ஈரானில் இருக்கிற ஏர்போர்ட்ஸும் டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எண்ணெயோட விலையும் சடனாக இன்க்ரீஸ் ஆகிருச்சு. ஸ்டாக் மார்க்கெட்ஸ், பிஸ்னஸ் சைடில் நிறைய கம்பெனிஸ் ஷேர் வேல்யூவை குறைச்சிடுச்சு. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது தான் சொல்கிறாங்க பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லி. அதோட அர்த்தம் என்னென்னா, ஒரு கண்ட்ரியில் யுத்தம் ஸ்டார்ட் ஆனால் அது ரொம்ப கண்ட்ரிஸ்க்கு ஸ்லோவாக ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணும். ஸோ இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான கொஷன் என்னென்னா, இனிமே மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆகுமான்னு சொல்லி. ஆன்சர் சொல்லணும்னா சான்ஸ் இருக்குது, ஆனால் கேரண்டி இல்லை. That means யுத்தம் நடக்கலாம், ஆனால் 100% இது கன்ஃபார்மான விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ நடக்கிற இந்த யுத்தம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில தான் இருக்குது. பாக்கி இருக்கிற பெரிய பெரிய கண்ட்ரிஸ் எல்லாம் லைக் யூஎஸ்ஏ, ரஷ்யா இதெல்லாம் டிரெக்டாக ஃபைட் பண்ணலை, ஜஸ்ட் இன்டிரெக்டாக தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தால் கூட இது ரொம்ப டேஞ்சரஸாக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் யூஎஸ், யூஎன் எல்லாருமே ப்ரெஷர் பண்ணுறது என்னென்னா, காம் டவுன் ஆக சொல்லி, இந்த யுத்தத்தை ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா கூட ஒஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க பீஸை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ காய்ஸ், சமரியாக சொல்லணும்னா ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் தான் இப்போ டேஞ்சரஸாக இருக்குது. அதனால தான் எல்லாருமே மூன்றாம் உலக யுத்தம் ஸ்டார்ட் ஆகிடுச்சோன்னு சொல்லி பயப்படுறாங்க. பட் இப்போ வர காட்டியுமே இது ஃபுல் ஸ்கேல் குளோபல் யுத்தமாக இல்லை. மீடியா ஹைப்பும் இருக்குது, ஆனால் ரியலான சுச்சுவேஷனும் ரொம்ப சீரியஸாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப் யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்து தான் இது டிசைட் ஆகும், இந்த உலகத்தில் பீஸ் இருக்குமா இல்லைனா யுத்தம் இருக்குமான்னு சொல்லி. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன? மூன்றாம் உலகப் போர் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.